வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி சிறுகீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போகிற வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இது வந்து பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இது சாப்பிட்லாம். ஏன்னா சிறுகீரையில் அவ்வளோ சத்து இருக்குது. சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. குக்கர் வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயுது. இப்போ நம்ம போட வேண்டியது கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், சோம்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. உப்பை நம்ம நடக்கல ஒரு சின்ன கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு கடைசியாக நம்ம ஒன்று போடலாம். பாருங்கள், ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சுருள வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், லெமன் புழிஞ்சிக்கோங்க. ஒரு 4-5 சொட்டு விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம கீரை பாருங்கள், ஒரு கட்டு கீரையில் அரைக்கட்டு தான் போட்டிருக்கேன். தண்டு முதற்கொண்டு போட்டுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லை மண் இருக்கும். இப்போ இது இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட போகிறோம். சாம்பார் தூளோ மிளகாத்தூளோ போட போகிறதில்ல. குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு தான். அது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பளபளன்னு வேணும்னா நீங்கள் 1க்கு 1.5 ஊற்றுங்க. இது கொஞ்சம் கொல கொலன்னு வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 2.5 டம்ளர் ஊற்றிக்கோங்க. போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கி கொடுங்க. அப்போ தான் உப்பு கரையும். இப்போ பாருங்கள், அரிசி போட்டுக்கலாம். குக்கர் மூடி வச்சு ஒரு 4 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், விசில் 3-4 விசில் விட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், சாப்பாடு சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து வாசமாக இருக்கிறதுக்கு மல்லித்தூள் வந்து போடலாம். மல்லித்தூள்னா வரமல்லியை வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அது இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. சூப்பரான சிறுகீரை சாதம் ரெடியாக இருக்குது. வர மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். இவருங்க சிறுகீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 4 விசில் கண்டிப்பாக விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.